தன்னுடைய கணவன் கிட்ட மனைவி சொன்னா, ஏங்க ரெண்டு நாளைக்கு நம்முடைய வேலைக்காரி வீட்டு பக்கம் வரமாட்டா, ஏம்மா அப்படி என்று கணவன் கேட்டார். அதுக்கு நம்ம வேலைக்காரி தன்னுடைய பேத்திய பார்க்க ஊருக்கு போறாங்க, அதனால ரெண்டு நாள் லீவு கேட்டிருக்கா. சரி, அப்படியா? அப்படியே தொடர்ந்து மனைவி சொன்னா, பாவம் இல்லையா, அவளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் போனஸ் கொடுத்து அனுப்புவோமா? அதுக்கு கணவன் கேட்டார், இப்ப எதுக்கு அவசரம், கிறிஸ்மஸுக்கு பார்த்துக்கலாமே அப்படி என்று. அதற்கு மனைவி சொன்னா, இல்லைங்க, பாவம், அவளுக்கு கையில பணம் இருக்குதோ இல்லையோ, அதுவும் அவள் போறது அந்த பேத்தியினுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு, அவளுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா என்ன பண்றது? அப்போ கணவன் கேட்டார், சரி, எப்படி நீ அந்த பணத்தை கொடுக்க போற? என்னங்க, நாம தான் குடும்பமா போய் பீட்சா சாப்பிட்றதாக பிளான் பண்ணோம் இல்லையா? அந்த பிளானை கட் பண்ணிட்டு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஐயாயிரம் ரூபாய் பணத்தை அவக்கு கொடுத்தா என்ன அப்படி என்று மனைவி ஆலோசனை சொன்னார். சிரித்து கொண்டே, சரி சரி, நீ உன் இஷ்டப்படியே செய் அப்படி என்று கணவன் சொல்லி முடித்தார். இப்பொழுது ஊருக்கு சென்று திரும்பி வந்த அந்த வேலைக்காரி கிட்ட கணவன் கேட்கிறாரு, ஏன் நீ ஊருக்கு போன இல்லையா? அம்மா, அந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தை என்ன பண்ண? ரெண்டு நாள்லயே செலவழிச்சுட்டேன். அப்படியா? எப்படி செலவழிச்ச? ஆயிரம் ரூபாய போக்குவரத்துல செலவழிச்சேன். இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய என் பேத்திக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு போனேன். அடுத்த ஒரு ஆயிரம் ரூபாயில என்னுடைய பேரனுக்கு உடுப்பு வாங்கி கொடுத்தேன். இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாயில பேத்திக்கும் பேரனுக்கும் ஸ்கூலுக்கான உபகரணங்கள் வாங்குவதற்கென்று கொடுத்துட்டேன். அதுக்கு அப்புறமாக இருந்த ஆயிரம் ரூபாயில அங்க வீட்டில் இருந்த வயசான எங்களுடைய அப்பா, அவருக்கு தேவைப்பட்ட ஒரு கைத்தடிய வாங்கி கொடுத்தேன். அப்போ அந்த மனிதர் யோசித்தார், என்னோடு இருந்திருந்தால் இந்த ஐயாயிரம் ரூபாய் நாங்க குடும்பமா பீட்சா ஹட்டுக்கு போய் பீட்சா உண்டிருப்போம். ஆனால் இங்கே எவ்வளவு பிரியோசனமாக இந்த பணத்தை இவள் பயன்படுத்தி இருக்கிறாள்.
எவ்வளவு பிரியோசனம்! அன்புமிக்க சகோதரங்களே, பணம் ஒன்றுதான், அதை பிரயோஜனப்படுத்துகின்ற விதங்கள் தான் வித்தியாசம். நினைத்தால் பணத்தை கொண்டு நாம் உயர்வை காணலாம், நினைத்தால் அதே பணத்தினால் நாம் வீழ்ச்சியை காணலாம். இங்கு உயர்வா தாழ்வா என்பது நற்செய்தியிலே எழப்பட்ட ஒரு கேள்வியாகும். பெரிய ஒரு குரூஷியல் பாயிண்ட்ல யோவான் நிற்கிறார். ஏன்னா யோவானை சுத்தி நிறைய பேர், எல்லாரை பொறுத்த மட்டிலும் யோவான் தான் மெஸ்ஸியா, அதான் அவர்களுடைய எதிர்பார்ப்பு. யோவானை விட்டால் யாருமே இல்லை என்கின்ற அளவுக்கு பெரிய கூட்டம் சேர்த்து வைத்திருந்தார். இன்னைக்கு வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்களே, நீரா மெஸ்ஸியா என்று. அவர் நினைச்சிருந்தா சொல்லி இருக்கலாம் ஆமா என்று. நிறைய பேர் அவருக்கு பின்னால் இருந்தவங்க இன்னும் பட்டாளமா கூடியிருப்பாங்க. ஆனா அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் இயேசுவினுடைய இடத்தை நான் எடுக்கணும் அப்படி என்று சொல்லி அவர் விட்டு கொடுக்கிறார். அவர் அந்த இடத்துல நடந்து கொண்ட விதம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடம். நாம வாழ்வில உயர்ந்துகிட்டு வருகிற நேரத்துல நம்மிலும் பார்க்க இன்னொருவர் தகுதியானவராக இருக்கிறார் என்றால் அவருக்கு கிடைக்க வேண்டியது ஒருவேளை நமக்கு கிடைக்கும், நாம சொல்ல போகிற ஒரு வார்த்தையில என்று சொல்லி நாம் சில சமயங்களிலே வித்தியாசமாக யோசித்து இன்னொருவருக்கு கிடைக்க வேண்டியதை தட்டி பறித்தால் அந்த சந்தோஷம் அநேக நாட்கள் நிலைத்து நிற்காது. ஆகவே செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவர் உங்களை உயர்த்துகிறாரா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். யோவானை போன்று நன்றி சொல்லுங்கள். யோவானை போன்று திருமுழுக்கு கொடுங்கள். யோவானை போன்று ஆண்டவருக்கான வழி ஆயத்தம் பண்ணுங்கள். ஆனால் ஆண்டவருக்குரிய இடத்தை, அடுத்தவருக்குரிய இடத்தை, தகுதியானவர்களுக்குரிய இடத்தை அவர்களுக்கு கொடுங்கள். கொடுத்து பாருங்கள், ஆண்டவர் எவ்வளவுக்கு உங்கள் வாழ்நாட்களை உயர்த்துவார் என்று. ஆமேன்.